எல்லாருக்கும் வணக்கம். லண்டன்ல போய் சிம்ஃபனி, அவரோட ராஜா சாரோட சிம்ஃபனி வந்து நேர்ல பார்ப்பேன்றது நான் ஆக்சுவலா நினைச்சு பார்க்கல. அது வந்து முழுக்க முழுக்க ஹரிஷோட கனவு. ஹரிஷ் தான் வீட்டில் வந்து ராஜாவோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்றதுனால டிக்கெட் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும் போதே ஏ சூப்பர் போய் பார்க்கலாம். Because நான் வந்து நானும் உங்களை மாதிரி எல்லா சின்ன வயசுலேருந்தே ராஜா சாரோட பாட்டை கேட்டு வளர்ந்தவ தான். உங்க அளவுக்கு எனக்கு முன்னாடி பேசின எல்லாரோட அளவுக்கும் வெறித்தனமான ஃபேன் அப்படின்னா தெரியல எனக்கு. ஆனா எனக்கு பிடிக்கும், ராஜா சார்னா பிடிக்கும், மரியாதை இருக்கு, எல்லாமே இருக்கு. பாட்டு அவரோட பாட்டு தான் எல்லாருமே நம்ம வளர்ந்தும் போது எல்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி பார்த்துட்டு வரும்போது சரி போறோம், ஜாலியாக போய் பார்க்கலாம், இது ஒரு experience நமக்கு, முத முதல்ல எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதுக்கு முன் நான் இது வரைக்கும் மியூசிக் கான்சர்ட்னு எதுவுமே போய் பார்த்தது கிடையாது. முத முதல்ல இங்கே துபாயில எக்ஸ்போல வந்து ராஜா சார் வந்து பண்ணது தான், அதுதான் முதல் அனுபவம். வாழ்க்கையில வந்து live ஆ மியூசிக் பர்ஃபார்ம் பண்ணி பார்த்தது அதுதான் முதல் அனுபவம். ஸோ அதுவுமே சாயங்காலம் ஆறு மணிக்கு நடக்க போற ஷோக்கு ரெண்டு மணிக்கே போய் சீட்டு பிடிச்சி, ஏன்னா ஃப்ரீ என்ட்ரி அது, யாரு போய் முன்னாடி போய் உட்காந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரீ சீட்டு பிடிச்சி முதல்ல கிட்டக்கு போய் பார்க்கணுன்றது அதுவும் ஒரு மிகப்பெரிய அனுபவம். அந்த அனுபவம் கிடைச்சதும் ஹரிஷால தான், இல்லைன்னா அதுவும் கணக்கு கிடைச்சிருக்காது. அங்க போய் பாலாஜி அண்ணா உட்காந்துருந்தாங்க. ஆமா ஆமா. ஸோ இப்போ ரெண்டாவது முறையா ஒரு live மியூசிக் இந்த மாதிரி இப்போ அது ஒரு சிம்ஃபனி லெவல்ல ஒரு மியூசிக்கை போய் பார்க்குறேன் அப்படிங்கும் போது வந்து அது நிஜமாலே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆக்சுவலா அவரோட ஜீனியஸ் வந்து ஸ்டேஜ்ல அங்க பர்ஃபார்ம் பண்ணி பார்க்கும்போது, அதை நேரா experience பண்ணி பார்க்கும்போது, பக்கத்துல ஹரிஷ் மாதிரி இப்ப நீங்கெல்லாம் மாதிரி வந்து அவ்வளோ பெரிய ராஜா ரசிகர்கள் கூட்டத்துல வந்து உட்காந்து பார்க்கும்போது எல்லாருமே எமோஷனலா இருக்காங்க அந்த ஆடிட்டோரியம்ல. இங்க பக்கத்துல இங்க பார்த்தா ஹரிஷ் அழுகுறான், கண் கலங்குது. முன்னாடி ரெண்டு பேரும் அழுகுறாங்க, ஒருத்தர் உட்காந்து பயங்கரமா கைத்தட்டி அழுகுறாரு. எல்லாருமே அப்படிதான் வந்து அந்த மியூசிக் வந்து அவ்வளோ இதா ரசிக்கும் போது வந்து நானும் ரசிச்சேன் பயங்கரமா. எல்லாரும் சொன்ன ஒரு மெயின் பாயிண்ட் தான் இது வந்து ராஜா சார் வந்து நம்மளை ட்ரெயின் பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து மியூசிக்கை பத்தி சுத்தமா எதுவுமே தெரியாது, சிம்பனினா என்னன்னு தெரியாது. முதல்ல சிம்பனில ஒரு நாலு பாட்டு இருக்குன்றதே அன்னைக்கு போய் உட்காந்து அங்க ஸ்டேஜ்ல live ல உட்காந்து கேட்கும் போது ஹரிஷ் பக்கத்துல உட்காந்து சொல்றான், சிம்பனினா நாலு பாட்டு இருக்கும், ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு வரும், அதுதான் இது, இது ஒண்ணு, இது ரெண்டு, இது மூணுன்னு சொல்லும் போதுதான் எனக்கு சிம்பனினா என்னன்னு தெரியுது. ஸோ பாட்டு சிம்பனி ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒரு இதுவும் டென் டுவெல் மினிட்ஸ்ன்னு போகும்போது இது கேட்டிருக்கோம்ல, இது கேட்டிருக்கோம்ல, எவ்வளோ ஃபெமிலியாரிட்டி. ஸோ இத்தனை வருஷமா நம்மள அவர் ட்ரெயின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. என்ன மாதிரி மியூசிக்னா என்னன்னே தெரியாத ஒரு ஆளுக்கு ஒரு சிம்பனினா இதுதான் அப்படின்றது வந்து என்ன ஆரம்பத்துல இருந்தே ட்ரெயின் பண்ணியிருக்காருன்னு அன்னைக்கு போய் உட்காந்து கேட்கும் போதுதான் எனக்கு புரியுது. எல்லாரும் எமோஷனல் ஆறாங்க. நானுமே அன்னைக்கு ஒரு ஸ்டேஜ்ல எமோஷன் ஆகும்போது தான் ச்சே மியூசிக்ல ராஜா இல்ல அப்படின்ற போது ஒரு மாதிரி கண்ணு மூடிட்டு கேட்குறேன். I think அது தேர்ட் பார்ட்டுன்னு நினைக்கிறேன், அந்த சிம்பனியோட தேர்ட் பார்ட்டுன்னு நினைக்கிறேன். எங்கேயோ போறேன் நான். எனக்கு என்னாலே என்னால் நம்ப முடியல, இது நிஜமாவே அப்படியா, நான் எனக்கா இந்த experience நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த experience வந்து வாழ்க்கையில மறக்கவே முடியாது. சொல்ற மாதிரி என் பையனுக்கு இப்ப அஞ்சு வயசு. அவன் பாதியெல்லாம் அன்னைக்கு தூங்கிட்டான். நல்ல வேளை தூங்கிட்டான், இல்லைன்னா experience பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல. ஃபுல்லா பாதியில ஏதாவது சினுங்கினா அழுதா ரொம்ப கஷ்டம். ஸோ அவனுக்கு தெரியாது இப்போ எந்த மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக் மூமெண்ட்ல அவன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கான் அப்படின்னு. பட் வளர்ந்து வர வர அவனுக்கு கண்டிப்பா தெரியும். அவனுக்கும் இப்போ இளையராஜான்னா யாருன்னு தெரியுது. ஃபோட்டோ பார்த்தா this is Ilayaraja அப்படின்னு சொல்றான். ஸோ பாட்டு கேட்டால் கண்டுபிடிக்க தெரியுது, இது அவரோட பாட்டு. ஃபோட்டோ பார்த்தா இது அவரு அப்படின்னு கண்டுபிடிக்க தெரியுது. அந்த மியூசிக்கோட இது வந்து இப்போ அடுத்த ஜென்ரேஷன்ல அவனுக்குமே கண்டினியூ ஆகுது அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சிம்ஃபனி experience வந்து நான் நேர்ல போய் பார்த்தேன் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை ஏற்படுத்தி கொடுத்த ஹரீஷ்க்கு முதல்ல பெரிய பெரிய thanks. Thank you, thank you so much.